இந்த வண்டிக்கு இருக்கிற கண்டிஷனை கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. எஃப்சி பண்ணி கொடுத்ததோட சேர்த்து இந்த வண்டி கஸ்டமர் 1,85,000 ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 ரூபா தான் கோட் பண்ணுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,65,000 கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வணக்கம், ஸ்ரீ சஷ்டி யூசர் கார்ஸ், நான் உங்கள் கார்த்தி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சஷ்டி யூசர் கார்ஸில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா கார்ஸ் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சஷ்டி யூசர் கார்ஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் பழ குடோன் பஸ் ஸ்டாப்பில் அமர்ஜோதி கார்டனுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம சஷ்டி யூசர் கார்ஸ் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த டைம் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் நிறையா கஸ்டமர்ஸ் கேட்டுருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துடலாம். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். அது போக நல்லா இப்போ ஃபஸ்ட்லேயே சொல்லிடுறேன், வீடியோவில் சொல்கிற ரேட் வந்து நேரில் வந்தால் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்து நான் கம்மியாக தான் கொடுப்பேன். ஆக்சுவலாக எல்லாமே கஸ்டமர்ஸ் உங்களை மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸோட பார்க்கிங் சேல்ஸ் வெஹிக்கிள் தான் இருக்குது. கஸ்டமர் சொன்ன ரேட்டு நம்ம இப்போ சொல்கிறோம். நேரில் வாங்க, இதுலேருந்து எப்பவுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த 20ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 வண்டி நம்ம டெலிவரியாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி தான். நிறையா கஸ்டமர்ஸ் யூஸ்ஃபுல்லாக நிறைய பேர் நிறையா சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக சூப்பர் சூப்பர்ஸ் வண்டி நிறையா கொடுத்துருக்கோம். இப்போ கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இது போக கலெக்ஷன்ஸ் இல்லாத வண்டிகள் நிறைய நம்மகிட்ட இருக்குது. எதுனாலுமே நேரில் ஒரு டைம் விசிட்டிங் வந்து என்னை பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான வண்டி நான் எடுத்து கொடுத்துறேன். வாங்க உள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம். எங்கிட்ட நிறையா என்கொயரி பலினோ கிளான்ஸா நிறையா பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க. நிறையா வண்டிகள் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி உங்களுக்காக தீபாவளிக்காக ஒரு சூப்பரான ரேட்லையும் அது ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பலினோவில் பார்த்தீங்கன்னா டெல்டா வேரியண்ட்டு மிட் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஃபுல்லி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கிளாஸ் கண்டிஷனில் வண்டினே சொல்லலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெதர் சீட் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. கம்பெனி இன்பில்ட் மியூசிக் பிளேயர் வந்துடும், ப்ளூடூத்தோட வந்துடும். அது போக நமக்கு ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன்னே சொல்லலாம். இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் 6 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காசில் பார்த்தீங்கன்னா வெறும் 4,90,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி இறக்கி வாங்கி தரணும் வாங்கி தந்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ராபிட் பார்க்க போகிறோம். ஒரு 2012 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒரு கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு ஜென்யூனான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,85,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லை. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ 2014 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக முடிச்சு கொடுத்தலாம். அது போக இது போக 4-5 ஈகோ நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஈகோ வேணுங்கிறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, பெஸ்ட்டாக ஒரு சூப்பரான வண்டி நான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துறேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Creta. ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2018 சிங்கிள் ஓனர். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பண்ணி கொடுத்துறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி இக்னிஸ் பார்க்க போகிறோம். ஒரு 2020 மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி நம்ம இந்த தீபாவளிக்காக எடுக்கலாம்னு நிறையா பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வரும். 44,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரு ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு சூப்பரான கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த இக்னிஸை நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. வண்டியில் நல்ல ஒரு நீட் அண்ட் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லாவே நீட்டாகவும் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம், நேரடியாக வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துறேன். அது போக உங்களுக்கு பேங்க் லோன் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Grand i10 பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2015, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டியில் இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷனில் தான் இருக்குது. எப்பவுமே நம்மகிட்ட எடுக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே தெரியும் ரஃபிங் பாலிஸ் அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே நம்மகிட்ட எடுக்கிற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா roughing polish and interior cleaning பண்ணி தான் கொடுப்போம். இது டேரக்ட் கஸ்டமர்ஸ் பார்க்கிங் செல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தோன்னே வண்டி பிடிக்கல நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், டேரெக்டாக எங்கிட்ட பேசுங்க. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரஃபிங் பாலிஸ், இன்டீரியர் கிளீனிங், அது போக பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணி கொடுத்துரும். நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஓட்டி போலருக்காகட்டும் இல்லை ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு 30, 40, 50 பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோ ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் 2003 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. கஸ்டமருக்கு எஃப்சி போட்டு கொடுக்கறனால போட்டு கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு இருக்கிற கண்டிஷனை கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்துறோம்னு எடுத்துக்கலாம். வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் அவுட்லுக் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேனிலேருந்து எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னு பார்க்குறோம். நிறையா பேர் ஜென்னு கேட்டிருந்தீங்க, அது தெளிவான வண்டியாக இருந்தால் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது ஒரு ஃபேன்சி நம்பரோட கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல். எஃப்சிக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் டாக்ஸி, இன்சூரன்ஸ்லேருந்து எல்லா ஃபார்மாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பண்ணி வச்சிட்டாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்குது. நீங்கள் வரவங்க உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே நீங்கள் எஃப்சி செலவு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஆம்னி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட எம்பிஎஃப்ஐ ஆகட்டும் கார்பரேட்டர் ஆகட்டும் எல்லா வண்டியுமே நம்மகிட்ட ஒரு 4-5 வண்டி ஸ்டாக் வச்சிருக்கோம். இப்போ வீடியோவில் ஒரு வண்டி மட்டும் காட்டுறோம். நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பர்சனலாக ஃபோட்டோ சென்ட் பண்ணுறதாலும் சென்ட் பண்ணிக்கலாம். அது போக 1 லட்ச ரூபாய் கீழே நீங்கள் நிறைய பேர் ஆம்னி கேட்டிருந்தீங்க. அதுவும் நம்மகிட்ட ஒரு 2-3 வண்டி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட்டிங் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெஸ்ட்டான வண்டி நான் எடுத்து கொடுப்பேன். வீடியோவில் இருக்கிற வண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா வீடியோ டைமிங்காக கவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவோம்.
நிறையா வண்டி இன்னும் ஸ்டாக் நிறையா இருக்குது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2012, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 ரூபா தான் கோட் பண்ணுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்க முடியுமோ எடுத்து கொடுத்துடலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வேகனார் என்கொயரி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,65,000 கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துக்கலாம். இன்டீரியல் காட்டாதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூப்பிட்டு கேட்பீங்க. இன்டீரியல் கமெண்டில் போட வேணாம், நீங்கள் டேரெக்டாக நம்ம கால் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாப் உங்களுக்கு இந்த வண்டி என்ன வண்டின்னு சொல்கிறீங்களோ அந்த வண்டியோட ஃபுல் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் பார்க்குறோம். ஒரு 2017 மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெயின்டெனன்ஸில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு தெளிவான இயான்னே சொல்லலாம். அதில் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ரைட் சிஸ்டம், சப் ஊப்பர்லேருந்து எல்லாமே ஃபிட் பண்ணி ஒரு தெளிவு அப்படியே ஒரிஜினல் பெயிண்டில் கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த வண்டி 2017 சிங்கிள் ஓனர், கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்துட முடியும் எடுத்து கொடுத்துடலாம். அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 2010 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. எடுக்கிற கஸ்டமருக்கு அவங்க பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி பண்ணி கொடுத்ததோட சேர்த்து இந்த வண்டி கஸ்டமர் 1,85,000 ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பேசி பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 பார்க்க போகிறோம். 2013 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஆக்சுவலாக வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி இது. வண்டி இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் போட்டிருக்காங்க. Seat covers, leather seat covers இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. கீழே நூடுல்ஸ் மேட்டு எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ப்ராப்பராக பண்ணி தான் வச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,35,000 ரூபா கோட் பண்ணுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரணுமோ பண்ணி கொடுத்துறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா போலோ ஜிடி. நிறைய யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போலோ ஜிடி, ஒரு போலோ வோக்ஸ்வேகன் வென்டோ அந்த மாதிரி நிறையா தொலாவிட்டு இருப்பீங்க ஒரு பர்ஃபார்மன்ஸுக்காக. உங்களுக்கு ஒரு போலோ ஜிடி கொடுத்துடலாம். அது இந்த தீபாவளி ஆஃபராக கொடுத்துடலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி மேனிலேருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். 4 டயர் நமக்கு அலாய்ஸ் வந்து ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் வண்டி, ஆட்டோமேட்டிக் ஸ்போர்ட்ஸ் மாடல்லேருந்து ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டில் எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டி நம்ம முதல்ல கோட் பண்ண ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா கோட் பண்ணியிருந்தோம். இப்போ உங்களுக்காக யங்ஸ்டர்ஸ்க்காக தீபாவளி ஆஃபருக்காக வெறும் 3,30,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. மிஸ் பண்ணாமல் தீபாவளி ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணாமல் வாங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி, ஒரு நல்ல ஒரு சூப்பரான சடான் வண்டினே சொல்லலாம். இந்த வண்டி 2017 மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ நாளாக பார்த்தீங்கன்னா டீ போர்டில் இருந்திருக்கு. உங்களுக்கு ஓன் போர்டாக மாற்றி தரனாலும் மாற்றி கொடுத்துடலாம். இந்த வண்டி இன்றைக்கி ஓன் போர்டு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துலேருந்து 5.5 லட்சம் ரூபா வரைக்கும் எல்லா இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்த வண்டி டீ போர்டு வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் தான் ஓடி இருக்குது. இது ஓன் போர்டாக மாற்றி கொடுத்தாலும் மாற்றி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்தலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ டூர்.
இது ஒரு டீ போர்டு வண்டி, ஒரு சிஎன்ஜியோடு இருக்கிற வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2025 கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு மாதம் தான் ஓட்டியிருக்காங்க. வண்டி வெறும் 5000 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு சீட் கவர் கூட பிரிக்காமல் ஷோரூம்லேருந்து வண்டி எப்படி வெளியே வந்துச்சோ அதே கண்டிஷனில் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வண்டியை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது, யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு புது வண்டி எடுக்க நீங்கள் போகிறீங்க அப்படின்னா புது வண்டி ரேட்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ரேட்லேயே கொடுத்தலாம். இந்த வண்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 8,40,000 ரூபா கஸ்டமர் வாங்கும்போது இப்போ ஜிஎஸ்டிலாம் கம்மியான பின்னாடி பார்த்தீங்கன்னா 7,40,000 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ ரேட்டையும் கம்மி பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். 1 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுத்துடலாம். யாராச்சும் யூஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் எதிர்பார்த்துருந்தா இந்த வண்டி நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக போகட்டும். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 6.25 லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணிடலாம். வெறும் 30,000 ரூபா பண்ணி தீபாவளிக்கு அப்புறம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், ஒரு ஒர்க்கு பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் 30,000 ரூபாய் கொண்டு வாங்கி இந்த வண்டி எடுங்க. ஒரு இதில் ஒரு அட்டாச் பண்ணி ரெட் டாக்ஸி ப்ளூ டாக்ஸி அட்டாச் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ 2015 மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்க்கிங்ஸில் விட்டுருக்காங்க. அவங்க இந்த வண்டிக்கு கேட்ட ரேட் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்டிருக்காரு. நீங்கள் நேரில் வாங்க, அவர்கிட்ட எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி இந்த வண்டி மாடல் 2015 ரெண்டு அவர் வந்து ரெண்டாவது ஓனர் கண்டிஷன் இருக்காரு. டேரக்ட் ஆர்சி ஓனர்ட்டே பேசி இந்த வண்டி எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி உங்கள்கிட்ட வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துறேன். ஈகோ நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பீங்க, 7 சீட்டர். நீங்கள் நேரில் வாங்க, ஏதோ ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறோம். ஒரு பெட்ரோல் வேரியன்ட், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 2008 மாடல் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலில் வந்துருது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இந்த டைம் இந்த வண்டியில் கொஞ்சம் நல்ல ஒரு ஆஃபர்லேயே கொடுத்துடலாம். அது போக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ஒரு 2009 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இந்த வண்டி நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துட்றேன். அடுத்து நிறைய பேர் மஹேந்திரா ஸ்கார்பியோ, அது ஒயிட் கலரில், அது அலைவிலோட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கார்பியோ ரகடான ஒரு இதுக்காக யூஸ் பண்ண நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பீங்க. அது போக உங்களுக்காக எலெக்ஷன்ஸ்லாம் வருது, நிறைய பொலிட்டீஷியன்லாம் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஸ்கார்பியோ தேவைப்பட்டால் நம்மகிட்ட ஒரு சூப்பராக ஒரு இது ஒயிட்டுன்னு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வண்டி வெளியே வச்சிருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல், எஃப்சி 2028 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாரு. இது ஃபிக்ஸ்டு கிடையாது, கஸ்டமர் கேட்குற ரேட்டு தான். நீங்கள் நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக குறைச்சி இந்த வண்டி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துருவோம்.